குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம் ஆறாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி நாலு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை ஒன்பது முப்பத்தி மூன்று மணி வரை பிரதமை திதி, அதற்கு பின்பாக துவிதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை ரெண்டு பதினாறு மணி வரைக்கும் மூலம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூராடம் நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்தயோகம் கூடிய ஒரு சுப தினமாக இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, குளிகை நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை ரெண்டு பதினாறு மணி வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரோகிணி நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கும். இறை ரீதியிலான காரியங்களுக்கு உதவக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. அதுபோல பூஜைகள், பிரார்த்தனைகள் உள்ளிட்ட விஷயங்கள்லையும் நீங்க கலந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவிலான சிந்தனைகள்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் இனிமையான சிந்தனைகள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள், வேலை இல்லைன்னா தொழில் ரீதியிலான முயற்சிகளை எடுக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். இது குறித்த ஈடுபாடுகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தையாருக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க.
ஒரு சில அந்நிய நபர்களுக்கும் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கும் இன்றைய தினத்துல ரொம்பவும் இனிமையான தினமாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இறை சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மேற்கல்வி சார்ந்த விஷயங்கள், இதன் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனிமையான தினமாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல அஷ்டமஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உயில் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்குதுன்னா எடுத்து செய்யுங்க. மற்றபடி புதிதான காரியங்கள் இருக்குது அப்படின்னா அறவே இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். மீறி நாம் அதை செய்யும் பொழுது அதுல இடையூறுகளோ பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பாலின நபர்கள் வழியில கவன நிலைகள் அவசியம். அவங்க வழியில ஒரு சிலருக்கு ஏமாற்ற நிலைகள், எதிர்பாராத பிரச்சனை இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது செய்யக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் நிதான நிலைகள் அவசியம். மனதளவுல சற்று உளைச்சல் நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல நீங்க எந்த ஒரு பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னாலும் தகுந்த பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களோடு பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. தேவையில்லாத விஷயத்திற்காக பயணங்கள் மேற்கொள்கிறீங்கன்னா முடிந்த அளவு இன்றைய தினத்துல அதையெல்லாம் தவிர்க்கலாம். இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய புதிதான காரியங்களை தவிருங்க. எப்போதும் செய்யக்கூடிய வேலைகளையே இன்றைய தினத்துல எடுத்து செய்யுங்க. அதுல உங்களுக்கு நன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல மனதளவுல தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் அதிகமாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகளை எல்லாமே தவிர்க்கலாம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய உடைமைகள், பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் கூடுதல் கவன நிலைகளோடு இன்றைய தினத்துல பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் சாண்டல் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். இன்றைய தினத்துல திருமணம், வரன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் ஒரு சிலருடைய வீடுகளில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கும். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தருவீங்க. இவங்களோடு ஒரு நல்ல இணக்கமான சூழல் இருக்கும். சண்டை சச்சரவுகள் எல்லாம் இந்த உறவுகள் வழியில இருந்திருந்தா இன்றைய தினத்துல அதெல்லாமே சரியாகி நல்ல இணக்க நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உறவில் வரணமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்கள் வழியிலையும் வரணமையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பொது சா பொது காரியங்கள் சார்ந்த விஷயங்கள், சமுதாய ரீதியிலான தொடர்புகள், இதன் ரீதியிலான முயற்சிகளும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல செலவினங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. செலவுகள் செய்யும் பொழுது அதை கொஞ்சம் ஆலோசனை செய்து செய்யலாம். வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் முக்கியம். வாக்குவாதங்கள், வேறு ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ஆடம்பரமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. எதிர்பாலின நபர்கள் வழியில இல்லைன்னா பெண்கள் வழியில, இந்த மாதிரி நபர்கள் வழியில இன்றைய தினத்துல செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல வேலை ரீதியிலான முயற்சிகள் இருந்தால் அதை தாராளமாக எடுத்து செய்யலாம். புதிதாக வேலைக்கு முயற்சிகள் செய்யக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் இனிமையான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிரிகள் வழியில கவன நிலைகள் அவசியம். அவங்க கிட்ட எப்போதும் ஒரு வித கவனங்கள், எச்சரிக்கைகள் இதெல்லாம் முக்கியமானதாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலையில ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுல கவன நிலைகள் இன்றைய தினத்துல அவசியமானதாக இருக்கின்றது. ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல்நிலையில சிறு சிறு தொந்தரவுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளும் செயல்பாடுகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யுங்க. பெண் தெய்வ வழிபாடுகள் இருந்தாலும் இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யுங்க. அதுல உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினருக்கு ஏதேனும் நல்ல செய்திகள் இன்றைய தினத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் இனிமையான சிந்தனைகள், நல்ல ஒரு கற்பனை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இவ்வளோ நாளாக ஏதாவது குழப்ப நிலைகளோடு என்ன முடிவுகள் எடுக்கிறது அப்படிங்கிற பிரச்சனைகளோடு இருந்த நபர்களுக்கெல்லாம் இன்றைய தினத்துல இனிமையான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தை வழி உறவுகள், உங்களுடைய பிள்ளைகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல தாராளமாக அதற்காக ட்ரை பண்ணலாம். அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது நல்ல காரியங்கள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பூர்வீகம், பூர்வீக சொத்துகள் சார்ந்த எண்ண நிலைகள், அதற்கான ஏதேனும் ஒரு முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஆன்மீக நாட்டங்களும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அழகு சம்பந்தமான விஷயங்கள் வழியில மனதளவுல சிந்தனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பீச் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உடல்நிலை சம்பந்தமான தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருந்த நபர்களுக்கு உடல்நிலையில நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல தெரியக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த ஈடுபாடுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு மனநிலையில ஒரு இனிமையான ஒரு மனநிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. புதிதாக வீடுகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதிலும் அழகான கலையம்சம் நிறைந்த சொகுசு சார்ந்த விஷயங்கள் நிறைந்த இல்லம் அமையக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்துல இருக்கின்றது. சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கும். சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. அதற்கான முயற்சிகளும் உங்களுக்கு இன்றைய தினத்துல இருக்கும். டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்ற நிலைகள், சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் ஆர்வ நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மாவோடு ஒரு இணக்கமான சூழல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் இருக்கும். உயர் ரக பண்ணை சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சிகள் செய்யக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. அவங்களோடு இவ்வளோ காலமா பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொண்டிருந்த நபர்களுக்கு இன்றைய தினத்துல அந்த பிரச்சனை சார்ந்த போக்குகள் எல்லாம் மாறி ஒரு இணக்கமான சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய மனதளவிலான சந்தோஷத்திற்காக சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கும். இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இடமாற்றம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சில நபர்களுக்கு இன்றைய தினத்துல இருக்கின்றது. புதிதான காரியங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். தன்னம்பிக்கை மிகுந்த நபராக இருப்பீங்க. எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. சங்கீதம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் எல்லாம் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கடித ரீதியிலான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள், செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பத்திரங்கள், ஆவணங்கள், சான்றிதழ் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த ஈடுபாடுகளும் முயற்சிகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மாமனார், சகோதர சகோதரிகள், வேலையாட்கள் இவங்களோடு ஒரு இணக்க நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு இனிமையான சூழல்களும் இருக்கும். அதற்காக செயல்படக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பல்வேறு விஷயங்கள் வழியில வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. பணமாகவோ பொருளாகவோ இன்றைய தினத்துல ஏதேனும் வரவுகள் இருக்கும். முக்கியமாக விரும்பிய நபர்கள் இவங்களோடு சந்திப்புகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. இவங்களோடு ஒரு இணக்க நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் இருந்த நபர்களுக்கு இன்றைய தினத்துல அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி இனிமையான மனநிலை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. கலைகளில் அதிக ஆர்வங்கள் இருக்கும். இசை, ஆடல், பாடல் உள்ளிட்ட விஷயங்களை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணங்கள், ஆர்வ நிலைகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது இனிமையான பேச்சுவார்த்தைகள் உங்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய முகத்தோற்றம்னு பார்க்கும் பொழுது அழகான அடுத்தவங்களை கவரக்கூடிய முகத்தோற்றங்கள் இருக்கும். அழகு சார்ந்த விஷயங்கள்ல இன்றைய தினத்துல அதிக ஆர்வங்கள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொருள் வரவுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். ஆபரணங்களுடைய சேர்க்கைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இருக்கிறீங்கன்னா படிப்புல ஒரு இனிமையான சூழல் நிலவக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குடும்பத்துல அதிக ஆதரவுகள் தருவீங்க. அதுபோல குடும்ப நபர்களுக்கும் இனிமையான சூழல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனநிலைகள்னு பார்க்கும் பொழுது இனிமையான மனநிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
எதிலும் நாம் தலைமை தாங்கி இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனைகள் அதிகமானதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. எல்லாரிடமும் பழகக்கூடிய விதத்துலன்னு பார்க்கும் பொழுது நீங்க ரொம்ப இன்றைய தினத்துல இனிமையாக பழகக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய தோற்ற நிலைகள்னு பார்க்கும் பொழுது கவரக்கூடிய முகத்தோற்றம் நிறைந்திருக்கக்கூடிய நபர். எல்லாரையுமே எல்லாருமே பார்க்கும் பொழுது நீங்க ரொம்ப இன்றைய தினத்துல கவரக்கூடிய தோற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அழகு சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இனிமையான சிந்தனைகள் நிறைந்திருக்கும். உங்களை குறித்த எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எல்லா விஷயத்திலையும் முன்னிலை வகிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்துல எடுத்து செய்யும் பொழுதும் அதுல தான் முதலாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல இனிமையான சிந்தனைகளும் செயல்பாடுகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுக்கான ஆதரவுகள் எல்லாம் சரியாக கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சற்று விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். பெரும்பாலும் சுப செலவுகள், ஆடம்பரம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவுகள், அழகு சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல நிம்மதியான உறக்கங்கள் இருக்கும். தொந்தரவோடு சில நாட்களாக தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகளோடு இருந்த நபர்களுக்கெல்லாம் இன்றைய தினத்துல நிம்மதியான உறக்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். வெளிநாடு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் நிதான நிலைகள் அவசியம். ஒரு சிலர் வந்து ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் இதிலெல்லாம் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதிலும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. ஏதாவது கடன்கள் இருக்குது, கடன்கள் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அதை திரும்ப அடைக்க முயற்சிகள் எடுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கண் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். மற்றபடி நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல செலவு சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் சிறு சிறு கவன நிலைகள் அவசியம். பயண ரீதியிலான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகளை எடுக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல மனதளவுல விரும்பிய விஷயங்கள் எதுவாக இருக்கோ அது குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். என்ன ஆசைகள் எல்லாம் இருந்தோ இருந்ததோ அதெல்லாம் நிறைவேறக்கூடிய தினம். அது குறித்த ஈடுபாடுகளோடு செயல்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. லாப நிலைகள் அதிகமாக இருக்கும் இன்றைய தினத்துல. அது எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதன் வழியில இன்றைய தினத்துல உங்களுக்கு ஏதேனும் லாபங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய பெயருக்கு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவங்களோடு நல்ல இணக்க நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியாக இருக்கின்றது. விரும்பிய வெளிநாடு சார்ந்த பயணங்கள் எல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில நல்ல ஈடுபாடுகள், நல்ல முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது மனதளவுல இனிமையான சிந்தனைகள் இருக்கும். நல்ல விஷயங்கள், விரும்பிய விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எதிர்பார்த்த ஆதரவு நிலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உங்களுக்கு தகுந்த சப்போர்ட் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல விரும்பிய பயணங்கள், விரும்பிய பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி நீங்க விருப்பப்பட்ட விஷயங்கள்ல செயல்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு.
மீனராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் ரீதியிலான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இருக்கும். புதிதாக முய தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல தொழில் சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது ஃபேன்சி சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்கள், கலை சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான தொழில் ரீதியிலான முயற்சிகளில் ஈடுபட தொடங்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. டிராவல் சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்களும் அதிகமானதாக இருக்கும். பெரிய அளவிலான ரெஸ்டாரண்ட் சம்பந்தமான தொழில் முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. அழகு சம்பந்தப்பட்ட துறை ரீதியிலான தொழில் முயற்சிகளில் நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். இந்த மாதிரியான துறை சார்ந்த தொழில் முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினத்துல தொழில் வழி நட்புகளோடு ஒரு இணக்கமான சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினத்துல புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த இடங்கள்ல நல்ல ஒரு தலைமைத்துவம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. அதுபோக தொழில் சம்பந்தமான விஷயங்கள் தொழில் சார்ந்த இடங்கள்ல ரொம்பவும் இனிமையான நபராக பழகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல தொழில் சார்ந்த புதிதான முயற்சிகள் பெரும்பாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் வழி ரீதியிலான ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.